வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். டிமோர் லெஸ்ட் நாட்டின் உயரிய விருது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு வழங்கப்பட்டுள்ளது பெருமிதம் அளிக்கக்கூடியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங்கின் மறைவிற்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்தனர். தமிழ் வளர்ச்சித் துறையில் உள்ள உதவி இயக்குநர் பணியிடங்களுக்கு முதுநிலை தமிழ் பட்டப்படிப்பு பயின்ற ஐம்பது சதவீதம் பேருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் குழுமத்தின் உயரிய விருது இந்தியாவின் அபினவ் பிந்த்ராவிற்கு வழங்கப்பட்டது. விரிவான செய்திகள். டிமோர் லெஸ்ட் நாட்டின் உயரிய விருது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவிற்கு வழங்கப்பட்டுள்ளது பெருமிதம் அளிக்கக்கூடியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், திருமதி திரௌபதி முர்மு பல ஆண்டுகளாக பொது வாழ்வில் ஆற்றிய மகத்தான பங்களிப்பிற்கான அங்கீகாரம் இந்த விருது என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங்கின் மறைவிற்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், நாட்டிற்காக அவர் ஆற்றிய பணி பாராட்டுக்கு உரியது என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், வெளியுறவுக் கொள்கை மற்றும் பிற நாடுகளுடனான நல்லுறவை பராமரிப்பதில் நட்வர் சிங் சிறப்பான பங்களிப்பை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். நாடு முழுவதும் இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கத்தில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். இன்று புதுதில்லியில் இந்த இயக்கம் தொடர்பாக நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதேபோல் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பேரணிகளும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் இந்த இயக்கத்தின் கீழ் தேசியக் கொடியை ஏந்திச் செல்லும் பேரணி இன்று தொடங்கியுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. நானூற்று மூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் இந்த பேரணி நடைபெற உள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மருத்துவர்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுதந்திர ஓட்டத்தை மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி தொடங்கி வைத்தார். பிரதமரின் பழங்குடியினருக்கான வீட்டு வசதி திட்டத்தை செயல்படுத்துவதில் மத்திய பிரதேச மாநிலம் முன்னோடியாக திகழ்கிறது என்று அம்மாநில அரசு கூறியுள்ளது. ஷிவ்புரியில் பழங்குடியினருக்கான குடியிருப்பு பகுதியை ஆய்வு செய்த அம்மாநில அமைச்சர் திரு பிரகலாத் பட்டேல் இதனை தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் மத்திய பிரதேசத்தில் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பத்து மூன்று வீடுகள் கட்ட ஒப்புதல் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதில் முதல் கட்டமாக இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஷிவ்புரியில் மட்டும் நானூற்று நாற்பத்தி மூன்று வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்தனர். அனந்த்நாக் மாவட்டத்திற்கு உட்பட்ட அஹ்லான் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின்போது இருதரப்பிற்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டது. இதில் ராணுவ வீரர்கள் இரண்டு பேர் உயிர்த்தியாகம் செய்தனர். பொதுமக்கள் இரண்டு பேர் காயமடைந்தனர். அப்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக நேபாளம் சென்றடைந்தார். காத்மாண்டு விமான நிலையத்தில் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அவரை வரவேற்றனர். நேபாளத்தின் வெளியுறவுத்துறை செயலர் செல்வி சேவா லாம்சலின் அழைப்பின் பேரில் திரு விக்ரம் மிஸ்ரி இப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் தமிழக மீனவர்கள் நான்கு பேர் காயமடைந்தனர். நாகை மாவட்டம் ஆற்காட்டுத்துறை மீனவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது இந்த தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆற்காட்டுத்துறை பகுதியிலிருந்து சிவசங்கர் என்பவருக்கு சொந்தமான படகில் அதே பகுதியை சேர்ந்த சிவசங்கர், ராஜகோபால், தனசேகரன், செல்வகிருஷ்ணன் ஆகிய மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் அவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு நான்கு படகுகளில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் படகில் இருந்த மீனவர்களை சுற்றி வளைத்தனர். தொடர்ந்து படகில் ஏறி மீனவர்களை கத்தி, அரிவாள், கம்பு உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கி காயப்படுத்தினார்கள். பின்னர் படகில் பிடித்து வைத்திருந்த எழுநூறு கிலோ அளவிலான மீன்கள், ஐஸ் பாக்ஸ், ஜிபிஎஸ் கருவிகள், மீனவர்கள் அணிந்திருந்த தங்க மோதிரம், செயின், டார்ச் லைட், வலைகள் உள்ளிட்ட பொருட்களையும் கொள்ளையடித்து அங்கிருந்து தப்பி சென்றனர். காயமடைந்த மீனவர்கள் நான்கு பேரும் இன்று காலை ஆற்காட்டுத்துறை கடற்கரைக்கு வந்து சென்றனர். இதையடுத்து அவர்கள் சிகிச்சைக்காக வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழ் வளர்ச்சித்துறையில் உள்ள உதவி இயக்குநர் பணியிடங்களுக்கு முதுநிலை தமிழ் பட்டப்படிப்பு பயின்ற ஐம்பது சதவீதம் பேருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் கூறியுள்ளார். பொள்ளாச்சியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
எம்ஏ தமிழ் பட்டப்படிப்பு முடித்தலுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலமாக உதவி இயக்குநர்கள் நியமனம் இதுவரை அப்படி இல்லை. அது புதிதாக நடைமுறைக்கு வர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் தமிழ் வளர்ச்சித்துறையில் முதல்ல தமிழில் படித்தவருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் உத்தரவின் அடிப்படையில் உதவி இயக்குநராக ஏற்கனவே டைபிஸ்டாக ஜாயின் பண்ணி பொறுப்பேற்று, அதற்கு பிறகு கண்காணிப்பாளராக பொறுப்பேற்று, அதற்கு பிறகு உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே இனிமேல் ஐம்பது சதவீதம் எம்ஏ தமிழ் படித்தவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது நடைமுறைக்கு விரைவில் வர இருக்கிறது.
சிறந்த நெசவாளருக்கான விருது தமக்கு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நெசவாளர் திரு பாலசுப்ரமணியன் கூறியுள்ளார். தேசிய கைத்தறி தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமக்கு இந்த விருது வழங்கப்பட்டதாகவும் அவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பெயர் பாலசுப்ரமணியன், காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்தை சேர்ந்த நெசவாளர். நான் கடந்த முப்பது ஆண்டுகளாக நெசவு தொழில் செய்து வருகிறேன். வருட வருடம் தேசிய கைத்தறி தினமான ஆகஸ்ட் ஏழில் சிறந்த நெசவாளர்களை தேர்ந்தெடுத்து விருது வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு நான் தேர்வு செய்துள்ளேன். இதற்காக டெல்லிக்கு சென்று நான் விருது வாங்கி வந்தேன். அந்த விருது வாங்கிய மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன சதுரங்க ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. முன்னோர்கள் பொழுதுபோக்கிற்காக சதுரங்க விளையாட்டில் ஈடுபட்டது இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜய கரிசல் குளத்தில் கடந்த ஐயாயிரம் ஆண்டு நுண்கற்காலத்தை அறியும் வகையில் வைப்பாற்றின் வடகரையில் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக கண்ணாடி மணிகள், கல்மணிகள் மற்றும் பழங்கால சிகை அலங்காரத்துடன் கூடிய பெண்ணின் தலைப்பகுதி, கிபி பதினாறாம் நூற்றாண்டு நாயக்கர் கால செம்பு காசு, அணிகலன்கள், சங்கு வளையல்கள் உள்ளிட்ட பொருள்கள் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் நேற்று நடைபெற்ற அகழாய்வு பணியின் போது சுடுமண்ணால் ஆன இரண்டு சதுரங்க ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கூம்பு வடிவம் மற்றும் நீள்வட்ட வடிவத்தில் உள்ள ஆட்டக்காய்களை முன்னோர்கள் பொழுதுபோக்கிற்கு சதுரங்கம் விளையாட பயன்படுத்தியுள்ளது இதன் மூலம் தெரிய வருவதாக அகழாய்வில் ஈடுபட்டுள்ள அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். ஆகாசவாணி செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுரா மாநிலங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் கேரளாவிற்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் நாளை மறுநாள் வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே தில்லியில் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. குருகிராமிலும் பல பகுதிகள் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சர்வதேச ஒலிம்பிக் குழுமத்தின் உயரிய விருது இந்தியாவின் அபினவ் பிந்த்ராவிற்கு வழங்கப்பட்டது. பாரிஸில் நேற்று நடைபெற்ற சர்வதேச ஒலிம்பிக் குழுமத்தின் அமர்வில் அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. ஒலிம்பிக் இயக்கத்திற்கு அளித்த அளப்பரிய பங்களிப்பிற்காக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகிறது. இந்திய நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணி அளவில் நடைபெறவுள்ள இந்த நிறைவு நிகழ்ச்சியின்போது நடைபெறும் வீரர்கள் அணிவகுப்பில் இந்தியாவின் தேசியக் கொடியை மனு பாக்கரும் ஸ்ரீஜேஷும் ஏந்தி செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடல் பாடல் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இந்த நிறைவு நிகழ்ச்சி இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை நடைபெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒலிம்பிக் போட்டியில் முப்பத்தி ஒன்பது தங்கம் உட்பட தொன்னூறு பதக்கங்களுடன் சீனா முதல் இடத்திலும், முப்பத்தி எட்டு தங்கம் உட்பட நூற்றி இருபத்தி இரண்டு பதக்கங்களுடன் அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும், பதினெட்டு தங்கம் உட்பட ஐம்பது பதக்கங்களுடன் ஆஸ்திரேலியா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இந்தியா ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களுடன் எழுபத்தி ஒராவது இடத்தில் உள்ளது. இங்கிலாந்து ஓபன் ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுகி சாய் பாலசிங்கா கோபிநாத் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று ஒன்பது, இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் வேல்ஸின் ஹர்பர் லீயை வென்றார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டிமோர் லெஸ்ட் நாட்டின் உயரிய விருது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பெருமிதம் அளிக்கக்கூடியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங்கின் மறைவிற்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்தனர். தமிழ் வளர்ச்சித் துறையில் உள்ள உதவி இயக்குநர் பணியிடங்களுக்கு முதுநிலை தமிழ் பட்டப்படிப்பு பயின்ற ஐம்பது சதவீதம் பேருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் குழுமத்தின் உயரிய விருது இந்தியாவின் அபினவ் பிந்த்ராவிற்கு வழங்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.